நான் கரூர் சென்றிருந்தேன். அங்கு நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நான் பார்த்தேன். அதுல இருக்கிற அந்த வீடியோவை நான் வந்து அங்குலம் அங்குலமாக தனித்தனியாக போட்டு நானும் எங்களுடைய நண்பர்களும் பார்த்தோம். அப்படி பார்க்கிற பொழுது எனக்கு ஒன்றே ஒன்றுதான் தெரிகிறது. என்னன்னா, மிக அதிகமான கூட்டம் ஆர்வத்தின் காரணமாக ஒருவர் மேல் ஒருவர் வீழ்ந்து அப்படித்தான் அந்த மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றனவே ஒழிய, யாரும் பின்னால் இருந்து அந்த தவறான த- செயலை தூண்டி விட்டதாக தெரியவில்லை. இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி மீது ஒரு குற்றம் சுமத்துகிறார்கள். ஆனா அந்த கூட்டத்தை உள்ளார நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, கூட்டத்தினுடைய நெருக்கடியின் காரணமாகத்தான் ஒருவர் ஒருவர் மீது விழுகிறார்களே ஒழிய யாரும் யாரையும் தள்ளிவிட்டதாக நம்மால் பார்க்க முடியவில்லை. எனவே ஒரு தனி மனிதர் தான் இவ்வளவிற்கும் காரணம் என்று அவரை குற்றம் சொல்லுவதோ அல்லது முதலமைச்சரை குற்றம் சொல்வதோ எனக்கு சரியாக படவில்லை. ஏன்னா அதை நான் ரொம்ப ஆராய்ந்து பார்த்து அவசரப்பட்டு யார் மீதும் குற்றம் சொல்லக்கூடாது என்பதற்காக அதை நான் சொல்லுகிறேன்.